எல்லோருக்கும் வணக்கம். ரயில் செய்திகள். பட்டுக்கோட்டையிலிருந்து காலை ஏழு ஐம்பத்தெட்டு மணிக்கு தினசரி காரைக்குடிக்கு I C F ரயில் ஒன்று சென்று வருகிறது. ஆக பெரும்பாலான பட்டுக்கோட்டை மக்களுக்கு இந்த ரயில் பற்றி தெரிய வாய்ப்பில்லை. பட் தெரிந்தாலும் அவர்கள் அதில் பயணம் செய்த அனுபவம் இருக்குமா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் மிக குறைந்த நேரத்தில் காரைக்குடிக்கு சென்று அதே போன்று அதே ரயில் மாலை ஆறு மணிக்கு அங்கு கிளம்பி காரைக்குடியில் கிளம்பி பட்டுக்கோட்டைக்கு ஏழே காலுக்கெல்லாம் வந்து விடுகிறது. ஆக ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம் பயணம் காலை பட்டுக்கோட்டையிலிருந்து காரைக்குடிக்கு. அதே போன்று மாலை ஆறு மணிக்கு கிளம்பும் அதே ரயில் ஏழே கால் ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடங்களில் பட்டுக்கோட்டை வந்து சேர்ந்துவிடும். ஆக பட்டுக்கோட்டை மக்கள் மற்றும் பட்டுக்கோட்டை சுற்றியுள்ள மக்கள் தினசரி இந்த ரயிலை பயன்படுத்தி காரைக்குடி செல்வதற்கும், குறிப்பாக பிள்ளையார்பட்டி ஒரு நாள் சிறப்பு பயணமாக ஆன்மீக பயணம் மேற்கொள்ள நண்பர்கள் இந்த ரயிலை பயன்படுத்தினால் மிகுந்த பயன் உள்ளதாக இருக்கும். நீங்கள் காலை டிஃபனை ரயிலிலேயே வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் நல்ல காற்றோட்டம், சிறப்பான அமைதியான பயணம், குறிப்பாக குடும்பத்துடன் செல்வதற்கு ஏற்ற ரயில். டிக்கெட் கட்டணம் மிக மிக குறைவு. அங்கிருந்து உங்களுக்கு ரயில் நிலையத்திலிருந்து பஸ் ஸ்டாண்ட் செல்வதற்கு பேருந்து வசதி உண்டு. சில நேரங்களில் பேருந்து கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் ஆட்டோவில் பயணம் செய்யலாம். அங்கிருந்து காரைக்குடி பேருந்து நிலையத்திலிருந்து பிள்ளையார்பட்டி செல்வதற்கு குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்களிலிருந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் சென்று விடலாம். ஆக பத்து அதிகபட்சம் பத்தரை முதல் பதினோரு மணிக்குள் நீங்கள் பிள்ளையார்பட்டி சென்று அடைந்து விடலாம். அங்கே சுவாமி தரிசனம் செய்துவிட்டு காரைக்குடி மாலை ஐந்தரை மணிக்கெல்லாம் காரைக்குடி ரயில் நிலையம் வந்துவிட்டால் ஆறு மணிக்கு பட்டுக்கோட்டை செல்லும். பட்டுக்கோட்டை வழியாக திருவாரூர் செல்லும் சைபர் ஆறு ஒன்று ஒன்பது எட்டு இந்த வண்டி எண் உள்ள ரயிலில் டிக்கெட் எடுத்துக்கொண்டு பட்டுக்கோட்டைக்கு இரவு ஏழு மணி பதினைந்து மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்து விடலாம். ஆக ஒரு அருமையான சுற்றுலாவாக இருக்கும். குடும்பத்தோடு குழந்தைகளோடு செல்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான தினசரி ரயில் உள்ளது. இதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் Pattukkottai R Ramesh, G S T practitioner, ரயில் பயணி. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.